திருப்பாடல் தொண்ணூத்தி ஒன்று நம்மை பாதுகாக்கும் இறைவன் உன்னத மாணவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் ஒவ்வொரு நாளும் திருப்பாடல் தொண்ணூத்தி ஒன்றை ஜெபிப்பதற்கு முன்னுரிமை அளிக்கிறீர்களா இல்லை என்றால் இன்றிலிருந்து ஆரம்பியுங்கள் அது உங்களை உங்கள் குடும்பத்தை ஆபத்திலிருந்து பாதுகாக்கும் உங்கள் உடல் நலத்திற்கு படிப்பிற்கு வேலை பிசினஸ் குடும்ப வளர்ச்சி ஆசிர்வாதத்திற்கு தடையாக சத்துரு உருவாக்கும் எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காமலே போகும் ஒவ்வொரு நாளும் திருப்பாடல் தொண்ணூற்றி ஒன்றை ஜெபிப்பதற்கு முன்னுரிமை கொடுங்கள் உங்கள் வாழ்வின் நிலையில் முன்னேற்றம் வருவதை கண்ணார காண்பீர்கள் உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர் எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர் ஆண்டவரை நோக்கி நீரே என் புகலிடம் என் அரண் நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார் ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணீனின்றும் கொன்றழிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார் அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார் அவர் தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர் அவரது உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும் இரவின் திகிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் அஞ்ச மாட்டீர் இருளில் உழவும் கொள்ளை நோய்க்கும் நன் பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்சமாட்டீர் உம் பக்கம் ஆயிரம் பேர் விழுந்தாலும் உம் வலப்புறம் பதினாயிரம் பேர் தாக்கினாலும் எதுவும் உம்மை அணுகாது பொல்லார்க்கு கிடைக்கும் தண்டனையை நீரே பார்ப்பீர் உம் கண்ணாலேயே நீர் காண்பீர் ஆண்டவரை உம் புகலிடமாய்க் கொண்டீர் உன்னதரை உம் உறைவிடமாக்கிக் கொண்டீர் ஆகவே தீங்கு உமக்கு நேரிடாது வாதை உம் கூடாரத்தை நெருங்காது நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படிக்கு தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார் உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வர் சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நீர் நடந்து இளஞ்சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நீர் அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன் அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன் அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும் போது அவர்களுக்கு பதில் அளிப்பேன் அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன் அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன் நீடிய ஆயுளால் அவர்களுக்கு நிறைவளிப்பேன் என் மீட்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன் இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய ரோசரி பிரேயர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும் மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும் நன்றி